Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரையுடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் ஸ்பெஷல் வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ஒரு தரிசனமானது வருதுங்க. அது என்னன்னா, நாளை நாள் மூன்றாம் பிறை தரிசனமானது வருதுங்க. அமாவாசை செவ்வாய்க்கிழமை வந்தது. அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் பிறை தெரியும். அப்படி பிறை தெரியக்கூடிய அந்த பிறை தரிசனத்தை கண்டால் நம்மளுடைய பாவங்களும் தீரும், நமக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கும். ஸோ நாளை நாள் நம்ம பிரச்சனைகள் நீங்கிறதுக்கு உகந்த இந்த ஒரு சந்திர தரிசனமானது வருதுங்க. ஸோ நாளைய சந்திர தரிசனம் வர்றதுனாலே நாளை வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுதுங்க. நாளைய இந்த சிறப்பான வியாழக்கிழமையில கண்டிப்பாக ஒவ்வொருவரும் சந்திர தரிசனத்தை பண்ணிருங்க. நாளை நாள் சந்திர தரிசனத்தை பார்த்தா தான் கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். அதனால சந்திர தரிசனத்தை கண்களால் பார்த்துருங்க. நாளை நாளுடைய சிறப்பு, நாளை நாள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நாளை நாள் நவக்கிரகங்கள் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். அது என்னங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நாளை நாள் உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாகவே இருக்குங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதை தெரிஞ்சுக்குவீங்க. அதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைவீங்க. வாங்க பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் எதிர்கால தொடர்பான சில முடிவுகள் எடுக்கணுங்க. நாளை நாள் எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையை கொண்டு போகக்கூடாது. நாளை நாள் ரொம்ப கவனமாகவே இருக்கணும். ஏன்னா நாளை நாள் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களை சார்ந்தது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தை சார்ந்ததாகவும் இருக்கும். அதனால் நாளை நாள் முடிவுகள் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுக்கணும். நாளை நாள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு எதிர்கால தொடர்பான சில முடிவுகளாக இருக்கும். நாளை நாள் மட்டும் கவனம் இல்லாமல் இருக்காதீங்க. நாளை நாள் எது பண்ணாலும் ஒன்றுக்கு பல முறை ஆலோசனை பண்ணுங்க. ஒரு முறை நீங்கள் ஆலோசனை பண்ணி முடிவெடுத்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. பல முறை ஆலோசனை பண்ணி முடிவெடுத்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆலோசனை பண்ணாமல் மட்டும் முடிவெடுக்கக்கூடாது. நாளை நாள் நிறைய ஆலோசனை பண்ணி தான் முடிவெடுக்கணும். எதிர்கால தொடர்பான சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு நாளை நாள் உங்களுக்கு உகந்த நாளாக வந்திருக்கு. ஸோ நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க.
அதே போல் சந்தேக உணர்வுகளை தவிர்த்துக்குங்க. லவ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க லவ்ல சந்தேகமே வரக்கூடாது. சந்தேகம் வந்ததுன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். நாளை ஒரு நாள் சந்தேக உணர்வுகளை தயவு செய்து தவிர்த்துக்குங்க. அது உங்கள் லைஃப் பார்ட்னர், ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்ட வேணாலும் இருக்கலாம். சந்தேகப்பட்டு அவங்கக்கிட்ட பழகிறத நிறுத்திக்குங்க. அந்த மாதிரி நிறுத்துனா அது உங்களுக்கு பெரிய ஒரு ஆபத்தாக முடியும். ஸோ சந்தேக உணர்வுகளை தவிர்க்கிறது நல்லது. அதுக்கப்புறம் அரசு பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் குறையுங்க. அரசு பணிகளில் நாளை நாள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை முன்னின்று பண்ணிக்குங்க. நாளை நாள் எது நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. அப்படி பண்ணிங்கன்னா இருக்கக்கூடிய இழுப்பறிகள் எதுவுமே உங்களை நாளை நாள் தொடராது. எல்லா இழுப்பறிகளும் சீக்கிரம் நீங்கி உங்களுக்கான பலம் வந்து உண்டாகும். அதுக்கப்புறம் எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். ஸோ அந்த மாதிரி எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகிறது நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அதே போல் கடன் சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு குறையும். நாளை நாள் அதுக்கான பொருளுதவி உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதுவே உங்களுக்கு பெரிய வெற்றி வந்து கிடைக்க செய்யும். கலைத்துறைகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆதாயமானது உண்டாகும். கலைத்துறையில் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது உங்களுக்கு பண்ண முடியும். மொத்தத்தில் அன்பு நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்கும். ஸோ நாளை நாள் நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பார்த்து நடந்துக்குங்க. ஸோ நாளை நாள் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானது தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஐந்து, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதை தெரிஞ்சு இதற்கேற்ப யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா முடிவுகள் பிறக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா வரவுகள் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆதாயம் ஏற்படும். இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஸோ உங்களுக்கான தினசரி ராசி பலன் நாளை நாள் என்னங்கிறதை இப்போ முழுசாக ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை இப்போ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. வாகன பழுதுகளை சீர் செய்யலாம். உறவினர்கள் வழியில் விட்டு கொடுத்து செல்லும். பெருந்தன்மையான பேச்சுக்கள் மூலம் புதிய அறிமுக செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு நிறைவு திறன் மேம்படும். வரவை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு சுகம் இருந்த நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. மனதில் புதுவிதமான சிந்தனை ஏற்படும். உடன் பிறந்தங்களோட அனுசரித்து செல்லும். கால்நடைகள் மீது ஆர்வம் ஏற்படும். மற்றவர்கள் தேவைகளை இருந்து நிறைவேற்றி வைக்கணும். உடல் தோற்றம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நிமித்தமான பயணங்கள் மேம்படும். நீர்நிலை சார்ந்த பணிகளில் சற்று கவனம் வேண்டும். உயர்வு நிறைந்த நாளுங்க.
அடுத்ததாக மிதுன ராசி. எதிர்பாராத செலவுகள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழலாம். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். புதிய முதலீடுகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். வாகனம் மாற்றுறது தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். கடன்களை குறைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். வெளிவட்டார பயணங்களில் கவனம் வேண்டும். மதிப்பு உயரக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. தனம் தொடர்பான நெருக்கடிகள் ஓரளவு குறையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. சிறு மற்றும் குறுந்தொழிலில் புதிய வாய்ப்பு ஏற்படும். இணைய சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். மனதில் புதுவிதமான சிந்தனை உண்டாகும். பணி சார்ந்த செயல்களில் புரிதல் ஏற்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு அமைதி நிறைந்த நாளாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்ததாக சிம்மராசி. பூர்வீக சொத்துக்கள் மூலம் அலைச்சல் இருந்தாலும் அனுகூலம் வந்து இருக்குங்க. பேச்சுக்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். பிள்ளைகள் வழியில் நம்பிக்கை ஏற்படும். உத்தியோக பணிகளில் பொறுப்பு அதிகரிக்கும். தொழில் ரீதியான முயற்சி கைகூடும். மனதளவில் தெளிவு ஏற்படும். புதிய துறை சார்ந்த தேடல் மேம்படும். போட்டிகள் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. ஆன்மீக தொடர்பான பணிகளில் ஈடுபடும். ஆர்வமும் ஏற்படும். எதிர்கால சார்ந்த சில முடிவுகள் எடுக்கணும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவோடு செயல்படுவாங்க. எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு கிடைக்கும். தொழில் சார்ந்த பணிகளில் மதிப்பு மேம்படும். நீண்ட தூர பயண வாய்ப்பு கைகூடும். ஸோ கனிவோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. மனதில் நினைத்த காரியங்கள் ஈடேறுவதில் அலைச்சல் அதிகரிக்கும். தொழில் நிமித்தமான அலைச்சல் ஏற்படும். மாணவர்களுக்கு புதுவிதமான சூழல் ஏற்படும். சமூக பணிகளில் விவேகத்தோடு செயல்படணும். உடற்பயிற்சி சார்ந்த செயல்களில் விவேகம் வேண்டும். அதுக்கப்புறம் எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அனுபவம் மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். உத்தியோக பணிகளில் மதிப்பு மேம்படும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். சகோதரர்கள் வழியில் ஆதரவான சூழல் உண்டாகும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். ஸோ முயற்சி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. கல்வி பணிகளில் இருந்து வந்து ஆர்வமின்மை குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கடினமான வேலைகளை சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். மனதளவில் புதிய கற்பனை சார்ந்த சிந்தனை மேம்படும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் உண்டாகும். ஊக்கம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. உறவினர்கள் வழியில் ஆதாயம் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் அனுகூலம் பிறக்கும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வாங்க. ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபதைகள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத சில உதவிகளால் மாற்றம் ஏற்படும். கடன் தொடர்பான சிந்தனை ஏற்பட்டு நீங்கும். போட்டிகள் நிறைந்த நாளுங்க. அடுத்ததா மீனராசி. கடன் சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் உண்டாகும். வியாபார போட்டிகளை வெற்றி கொள்ளணும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வித்தியாசமான அணுகுமுறையினால் மனதில் எண்ணியதை நிறைவேற்றி கொள்ளலாம். தேவைகளை இருந்து நிறைவேற்றி வைத்துக்கணும். ஸோ நாளை நாள் நன்மை நிறைந்த நாள் தாங்க. பெருசாக உங்களுக்கு பாதிப்பு எதுவும் கிடையாது. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோக்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு அப்டேட்டான நியூஸோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.